தனக்கு எதிரியாக இருப்பவன் கூட தனக்கு சமமாக இருக்க வேண்டும் என்று சந்திரோதயத்தில் வசனம் பேசிய எம்.ஜி.ஆர் அதை தன் நிஜ வாழ்க்கையிலும் பின்பற்றினார். எதிரியை தேர்ந்தெடுத்து தனக்கு அவரை எதிரியாக தக்க வைத்துக் கொள்வதிலும் எம்.ஜி.ஆர் கவனமாக இருந்தார். எம்.ஜி.ஆர் சிவாஜி என திரையுலகிலும் எம்.ஜி.ஆர் கருணாநிதி என அரசியலிலும் தன் எதிரியை அவர் வரைமுறைப்படுத்தி கொண்டார். தன் சக்தியை இவர்களை நோக்கியே செலுத்தினார். தனிப்பட்ட முறையில் நண்பர்களாக இருந்தாலும் தொழில்முறை எதிரிகள் என்பதை இரு தரப்பினரும் ஏற்றுக்கொள்ளும்படி செய்தார். சில சமயம் இந்த எதிரித்தனம் கூட போலியானதோ என நினைக்கும்படி இவர்களின் நடவடிக்கைகள் இருக்கும். ஜெயகாந்தன், நா. பார்த்தசாரதி போன்றோர் எம்ஜிஆரை எதிர்த்து நாவல்கள் எழுதிய போதும் இவர் அவர்களை கண்டு கொள்ளவில்லை. அவர்களின் துறைக்கும் நமது துறைக்கும் தொடர்பில்லை என விலக்கிவிட்டார். அவர்கள் நிஜத்தில் நடப்பதை தானே எழுதுகிறார்கள் என்று அவர்களை அலட்சியப்படுத்திவிட்டார். ஆனால் பத்திரிகையாளர்களிடம் இவர் மேம்போக்காக இல்லை. அவர்களிடம் தன் விஷயத்தில் கடுமையாகத்தான் நடந்து கொண்டார். எம்ஜிஆர் தான் சாதிக்க வேண்டிய திறமை பெற்றிருக்கும் துறைகளில் மட்டும் அதீத கவனம் செலுத்தி தன்னோக்கு நிலையை ஒருமுகப்படுத்தி கொண்டார். எதிரிகளின் சவால்களை எதிர்கொண்டார். இவ்வாறு பல விஷயங்களிலும் எதிரிகளை வீழ்த்தும் வழிமுறைகளிலும் தொடர்ந்து கையாளுவதில் இவர் மிகவும் கவனமாக இருந்து வந்தார். திரையிலும் நிஜத்திலும் தம்மை ஒரே மாதிரி காட்டிக்கொண்டதால் எதிரிகள் இவரை கடைசி வரை ஜெயிக்கவில்லை. எம்ஜிஆரை எதிர் அணியினர் டோப்பா தலை என்றும் அட்டைக்கத்தி வீரர் என்றும் விமர்சித்த போதும் அவர் தன் தொழில் உக்திகளை விடாமல் பின்பற்றி வந்தார். திரைப்பிம்பத்தில் அவர் மிகவும் கவனமாக இருந்து வரும் அதே வேளையில் அவர் ஒரு நிஜ வீரர் என்பதை உறுதிப்படுத்தும் விஷயங்களிலும் நிஜ வாழ்வில் அவ்வப்பொழுது நடக்கத்தான் செய்தன. ஒரு சமயம் அவர் மதுரைக்கு இரவில் காரில் வந்து கொண்டிருந்தார். அப்பொழுது கொள்ளையர்கள் அவரின் காரை வழிமறித்தனர். எம்ஜிஆர், நீங்கள் கொள்ளையடித்துச் செல்ல என்னிடம் பணம் எதுவும் இல்லை என்று சொல்லி பார்த்தார். அவருடன் பயணித்த சிரிப்பு நடிகர் தங்கவேலுவுக்கோ ஒரே நடுக்கம். இன்றைக்கு நம்மை இவர்கள் அடித்து உதைக்கப் போகிறார்கள் என அவர் பயந்து விட்டார். சொன்னதை கேட்காமல் கொள்ளையர்கள் காரை விட்டு இறங்கு என்றதும் எம்ஜிஆர் கீழே இறங்கி அவர்களுடன் சண்டை போட தயாரானார். அவரது துணிச்சலை பார்த்து கொள்ளையர்கள் சற்று தயங்கினர். யார் இவர்? பெரிய பயில்வானோ? நாம் இத்தனை பேர் இருக்கிறோம், நம்மை எதிர்க்க முன்வருகிறாரே என்று தயங்கி நின்ற வேளையில் அந்த கூட்டத்தில் இருந்த ஒருவர் இவர் எம்ஜிஆர் என்பதை கண்டுபிடித்து விட்டார். பிறகென்ன, மன்னிப்பு கேட்டு தலைவணங்கி வழிவிட்டனர். உலகம் சுற்றும் வாலிபன் படப்பிடிப்பு ஜப்பானில் நடந்தபொழுது ஒருவர் சந்திரகலாவிடம் சில்மிஷம் செய்தார். அப்போது எம்ஜிஆர் பட்டென அவரை அடித்து விட்டார். இது வெளிநாடு என நினைத்து அவர் தயங்கவில்லை. உரிமைக்குரல் ஷூட்டிங்கின் போது ஓடிப்போய் இரு திசைகளிலும் பிரிந்து செல்லும் ஒரு மாமரக் கிளையில் நடுவே குதிக்க வேண்டிய ஷாட்டுக்கு டூப் நடிகர் தயாராக இருந்தபோதும் இவர் அவரை கையமர்த்திவிட்டு தானே ஓடி குதித்தார். இது போன்ற ரிஸ்குகளை இவர் எடுத்து பொதுமக்கள் மத்தியில் தன்னை இளமையாகவும் சுறுசுறுப்பு குறையாதவர் என்றும் நேரில் நிரூபித்துக் கொள்வார். இது ரிஸ்கான ஷாட் என்பதால் டூப் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த சமயத்தில் இவர் இப்படி செய்தது இயக்குனர் ஸ்ரீதருக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. ஆனால் சுற்றி வேடிக்கை பார்த்து கொண்டிருந்த மக்களின் உற்சாகம் இவரது இமேஜை உயர்த்தியது.